ஒருவரை ஒருவர் கணவன் மனைவியாக பிரசித்தமாக ஏற்றுக்கொண்டு பின்பு அதற்கு அத்தாட்சியாக திருமணப்பதிவு புத்தகத்திலே அந்த சாரப்படவே உங்களுடைய பெயர் முதலிய விவரங்களை எழுதி கையொப்பம் இடுவதனால் நீங்கள் ஒருவரை ஒருவர் நியாய பிரமாணப்படி கல்யாணம் முடித்தவர்கள் ஆகுகின்றீர்கள் என்பதனை இத்தால் தியாகலிங்கம் ராகவன், திருச்செல்வன் ஆரணி ஆகிய நீங்கள் அறிந்து கொள்ள கடவீர்கள். தியாகலிங்கம் ராகவன் ஆகிய நான்
தியாகலிங்கம் ராகவன் ஆகிய நான்
திருச்செல்வன் ஆரணி ஆகிய உங்களை
திருச்செல்வன் ஆரணி ஆகிய உங்களை
நியாய முறைப்படி கட்டிய மனைவியாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
நியாய முறைப்படி கட்டிய மனைவியாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம்.
இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
நாங்கள் ஹகி சர்ப்ரைஸ் டெலிவரில இருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு திருமண பந்தத்துல இணைகிறவங்க ரெண்டு பேருக்காகவும் உங்களோட அன்பான உறவு ஒரு சின்ன அன்பளிப்பு தான் தந்திருக்கிறாங்க. உங்களிடத்துல இது சேரணுமென்று தந்திருக்கிறாங்க. யார் தந்திருப்பாங்க
தெரியலையே.
தெரியலையே. நிறைய உறவுகளோட இருக்கிறீங்க, அதனால தெரியலையே. அப்படியா? ஆனா இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு தூரம் செய்யக்கூடிய நெருக்கமான உறவு தான் செய்திருப்பாங்க.
செய்திருப்பாங்க. உள்ளூரா வெளியூரா?
ரெண்டாவும் இருக்கலாம். சொன்னா கண்டுபிடிச்சிருவீங்களே.
யாரும் வர முடியாத ஆள் தான் அனுப்பி இருக்கிறார் அப்படின்னா.
ஓ, அப்படித்தானே இருக்குமே. என்ன வர முடியாட்டி தானே கிஃப்ட் அனுப்பி விடுவாங்க.
அது சரி, அது சரி.
இல்லாட்டி அவங்களே கொண்டாந்து தந்துருவாங்களே.
ஆமாம்.
யாரும் உங்களோட வெட்டிங்குக்கு வரையிலாம நிக்கிறாங்க?
நிறைய பேர் வரையிலாம தான் இருக்காங்க.
அப்படியா? அப்ப உங்களை வரையிலாம நிக்கிறவங்கல்ல இப்படி செய்யக்கூடியவங்க?
தெரியல. ஒரு ஆள் சொன்னா ஒரு ஆள் புற நினைப்பாரு. யார்கிட்ட சொல்லு.
அப்ப எல்லாரையும் சொல்லி விடுவோமா?
ஆமாம்,
சில அப்படி எல்லாரும் செய்வினம் தான். இருந்தாலும் உங்களோட மனசுல ஒரு ஆக்களை நினைப்பீங்க தானே.
தெரியல,
அப்ப யாருக்கு கிஃப்ட் வந்திருக்கும்? அக்காக்கா இல்ல உங்களுக்கா?
தெரியல.
அக்கா சொல்லுங்க, யாரு உங்களுக்கு யாரும் அனுப்பியிருப்பாங்களா? இல்லையா? சரி, ஃபர்ஸ்ட் இந்த கிஃப்ட் வாங்குங்க ரெண்டு பேரும்.
Thank you.
சரி, அந்த தட்டுலாம் உங்களுக்காக ஒரு சிலை ஒன்று வச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு பாக்குறீங்களா?
ஓ, அண்ணன் ராதா.
ஏன் அது வச்சிருக்கிறாங்கன்னு?
இது தெரியலையே, யாராவது நேம் இருக்கா? ராதா இல்ல கண்ணன் சொல்லி.
அப்படியெல்லாம் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் காதலுக்கு கதைப்பாங்க, ராதாகிருஷ்ணன் ஓ அப்படி இருக்கணுமெண்டு.
ஆமா ஆமா, சிம்பிள். ஆமா ஆமா,
அத மாதிரி நீங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற ஒருத்தங்க தான் இதை அனுப்பி இருக்கிறாங்க.
தந்திருக்காங்க. ஓகே.
நீங்க அப்படி இருக்கணும். ஏன்னா அவங்க அவ்வளவு தூரம் ஆசைப்படுறதால தான் உங்களுக்கு இதை அனுப்பி இருக்கிறாங்க.
ஆமா, சந்தோஷம். ஆமா,
யார் அனுப்பியிருப்பாங்க? நீங்க சொன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க.
சந்தோஷப்படுவாங்க. யாருன்னு தெரியலையே, கரவர் இருக்கு.
ஆனா இப்படி நீங்க சொல்லி தப்பிக்க இல்லாதே. ஆனா உங்களுக்கு ஸ்பெஷலா டோல் இல்லாம அனுப்பியிருக்கிறாங்க.
அதானே,
சில நேரம் இந்த டோலுக்குள்ளேயே நிக்கலாம் உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பினார்.
அப்படியா தெரியலையே, அப்படி வெறும்
ஆனா நீங்க தப்பிக்க இல்லாத சொல்லத்தான் வேணும், யாராச்சும் ஒரு ஆளை சொல்லத்தானே வேணும்.
சரி பாப்போம்.
சரி, உங்களுக்கு சின்ன க்ளூ ஒன்று தாரேன்.
சொல்லுங்க.
கிஃப்ட் அனுப்பினவங்க உங்களுக்கு பக்கத்திலேயே இருக்கிறாங்க. இங்க
பக்கத்துல இருக்காங்க.
நீங்க கூப்பிட்டாலே அவங்க வந்துருவாங்க. சரி, இங்க இருக்கிறவங்க யார் உங்களுக்கு இப்படி செய்யக்கூடியவங்க?
பாய்ஸா கேர்ள்ஸா?
அப்படி எல்லாம் இல்ல, ஃபேமிலி என்று சொல்லலாம்.
ஃபேமிலி.
என்ன மாதிரி கிஃப்ட் இருக்குது தெரியலையா?
இல்லையே. சரி சொல்லுங்க.
சரி, ஓகே. நீங்க எப்படியும் நீங்க அந்த எல்லாரும் கவலைப்படுவாங்கன்றதுக்காக மாட்டீங்கன்னு தெரியுது. சரி, இப்ப இன்னொரு கிஃப்ட்டும் இருக்கு.
சரி
ஸ்பெஷலா உங்களுக்காக ரெண்டு பேருக்கும் போடுறதுக்கு மாலை அனுப்பி இருக்கிறாங்க.
சரி,
ஆனா அவங்க தான் அந்த மாலைய தங்களோட கையால உங்களுக்கு போட்டு விடணும்னு ஆசைப்படுறாங்க.
போட போயிடும்.
இப்ப கூப்பிடுவோமா?
கூப்பிடுங்க. சந்தோஷம்.
சரி, ஓகே.
உங்களுக்கு அதிகமாக சரி. Thank you. Okay, thank you.
இப்ப தெரிஞ்சுட்டா யாருண்டு?
சரி சரி.
யாரு இவங்க உங்களுக்கு?
அக்கா.
உங்களோட அக்காவா?
அக்கா.
ஒண்ட விட்ட அக்கா. சரி, அப்ப ஒண்ட விட்ட அக்காவே இவ்வளவு பாசமா இருக்கிறா, விருப்பமா உங்களுக்கு?
ஆமாம்,
அவங்களுக்கும் விருப்பமா உங்களை?
கட்டாயம்.
சரி, அப்ப அக்காக்கு என்ன சொல்ல போறீங்க?
நல்ல அடி ஒன்று போட்டு தான் டைம் வேஸ்ட் பண்ணினதுக்கு.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க? உங்களை பிடிச்சதாலதான் இவ்வளவு தந்திருக்கிறாங்க. சரி, ஓகே. நீங்க உங்களோட அக்காட ஆசைப்படியே நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா நிறைய காலம் வாழணும்னு நாங்க ஹகி சர்ப்ரைஸ் சார்பா நாங்களும் உங்களோட அக்காவோட சேர்த்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம் அண்ணா. நன்றி.